நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நேற்றைய தினம் டெல்டாவின் சில இடங்களில், குறிப்பாக தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே வலுவான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பரவலாகவே பதிவாகி இருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாது விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் சில பல இடங்களில் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஆனால் அதிகபட்ச பலனை தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவை தவிர்த்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதி, அதே போல் பெரம்பலூர் மாவட்ட பகுதி, மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை பார்க்கும் பொழுது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் வானிலை எப்படி இருக்கலாம், எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க தொடங்கலாம். அதற்கு முன்பாக இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சியானது நம்ம 12ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் விசாகப்பட்டினத்திற்கு மிக அருகில், இன்னும் சொல்லப்போனால் விசாகப்பட்டினத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட உருவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த கண்டிஷன்ஸ் வந்து வரகொடி தமிழகத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன். ஸோ அந்த காலகட்டத்தில் 12ஆம் தேதி வாக்கில் அதற்கு நெருக்கத்துலலாம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. வானம் வந்து தொடர்ந்து மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். ஒருவேளை காக்கிநாடா அருகில் அதற்கு நெருக்கத்துலலாம் சுழற்சி நிலை கொண்டது அப்படிங்கும் பொழுது இந்த கண்டிஷன்ஸ் நிலவ சாத்தியக்கூறுகள் என்பது சற்று கூடுதலாக இருக்கும். ஸோ அதனால தான் அதை நான் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிடுறேன். 13ஆம் தேதி வாக்கில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஒரு மாதிரியாக இருக்கும் கிளைமேட், அது அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து தெரியும். இன்னும் ஒரு 2 நாள் இருக்கு இல்லையா? ஸோ அதற்கிடையில் மீண்டும் நம்ம இது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு மழை வந்து சில இடங்களில் பதிவாகி நிறைய இடங்களை மிஸ் பண்ணிச்சு அப்படிங்கும்பொழுது நாளைக்கு இன்னும் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து 8ஆம் தேதி தான், நாளைக்கு 9ஆம் தேதி. ஸோ 9ஆம் தேதி இன்னும் பரவலான வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் இருக்கிறது. அதை அந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நேற்று நம்ம எதிர்பார்த்திருந்தோம், நேற்றும் ஒரு சில இடங்களில் மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ ராஜபாளையம் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பேரையூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இதே போன்ற ஒரு நிலை தான் மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும். இவை தவிர்த்து சாத்தூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு ஓரிரு இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். இவை தவிர்த்து பார்த்தோமேயானால் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கடலூர் மாவட்ட உட்பகுதிகளின் சில இடங்களில் என ஆங்காங்கே மழையானது பதிவாகும். சிவகங்கை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்றே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சம்பவத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறது மழை.
ஏன்னா நம்ம அரசகுளம், அறந்தாங்கி, அரிமழம், ஏன்னா பல இடங்களில் பரவலான மழை மையங்களை பார்க்க முடிந்தது. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி அந்த அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்காது. ஏன்னா நேற்று ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருந்தது இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து புதுக்கோட்டை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில், திருச்சி புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சாலையில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் வடகடலோர மாவட்டங்களில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விழுப்புரம் புதுச்சேரி மாவட்டத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் அது நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இருக்கிற அந்த கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி மட்டும் நம்மளால் வந்து ரொம்ப அக்யூரேட்டாலாம் இதை வந்து உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா இப்போ அது மன்னார் வளைகுடாவுக்கு அருகில், அதாவது மன்னார் வளைகுடா பகுதிகளிலேயே இலங்கைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் இடையில ஒரு தற்காலிக சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு கூட காட்டும். பட் அதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா பாசிபிலிட்டிக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி ஒருவேளை உருவானுச்சுனாக்கா மேபி அது வந்து அந்த ஈரப்பதமிக்க காற்றை ஒரு சைட்லேருந்து உள்ளே தள்ளுறதுனால மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். ஸோ டெல்டாவில் கூட நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், இப்படி தான் வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். நாளைக்கு வந்து கண்டிஷன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கும். நாளைக்கு இன்னும் ஒரு பரவலான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை நம்ம உட்பகுதிகளிலும் வடகொடி மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நம்ம விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் சுற்று வட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக 69 மில்லிமீட்டர் அளவு மழையும், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், மணமேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், அரிமளம் புதுக்கோட்டை மாவட்டம் 66 மில்லிமீட்டர், கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டம் 66 மில்லிமீட்டர், ஆயிங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 62 மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் 62 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாநகராட்சி தஞ்சாவூர் மாவட்டம் 61 மில்லிமீட்டர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், குறுங்குளம் தஞ்சாவூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 52 மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 50 மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், வல்லம் தஞ்சாவூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், மணம்பூண்டி விழுப்புரம் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். ஸோ 35 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் இந்த காணொலியில் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை போக கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். நேற்று நள்ளிரவு ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை நான் பதிவு செய்த பிறகு சில நண்பர்கள் வந்து பகிர்ந்திருக்கீங்க. TN 420 allrounder Salem Gangavalli yesterday நீங்கள் சொன்னீங்க, ஆனால் ரெயின் வரல, இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கலாம். நேற்று நம்ம நிறைய இடங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், டெல்டாவை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருந்தது. பட் ஒரு சில இடங்களை மிஸ்ஸும் பண்ணியிருக்குது, அதையும் நம்ம வந்து ஒத்துக்கிறோம். நம்பிக்கையோடு காத்திருப்போம். நாளைக்கு இன்னும் பெட்டரான கண்டிஷன்ஸ் இருக்குது உட்பகுதிகளுக்கு. ஸோ நாளைக்கு நம்ம மழை பதிவாகுதாங்கிறத பார்க்கலாம். SSKV Subha, Kumbakonam மிதமான மழை சாருங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துகளுக்கு. கௌதம் சுரேஷ், சேலம் மாவட்டம் கங்கவல்லி மலையாளம், அவர் என்னமோ அந்த கங்கவல்லியை பற்றி தான் கேட்க வந்திருக்கிறாரு. தெளிவாக சொல்லுங்க ப்ரோன்னு TN 420 ஆல்ரவுண்டரே சொல்லியிருக்காரு. ஸோ கங்கவல்லிக்கு மழை வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்துருங்க, நீங்கள் வந்து ஒரு வருத்தம் கொள்ளலாம் தேவை கிடையாது. ஸோ நேற்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரைன் வெரி குட் தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். ஆனந்தனியன் வணக்கம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஜித் மேப் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும், இப்போவாச்சும் எங்கள் பெரம்பலூர் மாவட்டம் பேரை சொன்னீங்க. அப்படிலாம் கிடையாது, வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஸோ பெரம்பலூர் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது இனி வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. RCS Anand அப்படிங்கிறவர் வந்து, வணக்கம் அண்ணா, நான் சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியான சங்ககிரி கிராம பகுதிகளிலிருந்து பேசுகிறேன். இந்த பகுதிகளில் கடந்த மே மாத இறுதியில் நல்ல மழை பெய்தது. அதற்கு பின் ஜூன் முதல் ஆகிய தற்போது வரை மழை இல்லாமல் நிலக்கடலை காய்ந்து கருகி வருகிறது. இதற்கு பிறகாக வரும் மழையாவது நல்ல மழையாக இருக்குங்களா கடைசி 3 மாதங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கலாம். கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக தான் இருக்குது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். ஸோ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் மற்றும் சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இடையே இடையே பலனடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ராமசாமி சார், திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலம்பட்டி மழை இல்லை, வருமா வராதா அப்படின்னு கேட்டிருக்காரு. வரும், நம்பிக்கையோட காத்துருங்க, வருங்காலத்தில் வரும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் வரும். இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், தென் மாவட்டங்களில் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை காலங்களில் அதிக பாதிப்பை ஏற்படுத்துமா சார்? கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், இதை நம்ம எதிர்பார்க்கிறது. பட் எப்படி நடக்குது அப்படிங்கிறத இந்த வானிலை மாற்றங்கள் நிகழ நிகழ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அருண் D 2020 yesterday Arasakulam 2 hours கிட்ட வெளுத்து வாங்கிடுச்சு, நியர் ஏரியா ஆயங்குடி 7 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில பகுதிகளில், அதாவது மழைமானி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கிற அந்த அளவுங்கிறத நமக்கு தெரிஞ்சிடும். சில இடங்களின் அளவு வந்து நமக்கு தெரியாது. அதனால தான் வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் இப்போ நம்ம ஆயங்குடி பக்கத்தில் இருக்கிற அந்த ரீஜியன்லாம் பார்த்தோம்னாக்கா அங்கே நிறைய இடங்களில் மழைமானிகள் இல்லை. ஸோ அதையும் பார்க்குறோம். சில இடங்களில் வந்து 90 மில்லிமீட்டர் கூட பதிவாகி இருக்கலாம். மேபி 100 அடிச்சிருந்தா கூட நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கான மழை மேகங்கள் தான் அவை. RB 5720 சென்னையில் வெயில் கொளுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், கொளுத்துது. ஈவினிங் ஆன பிறகு தான் கொஞ்சோண்டு கூல் ஆகுது. எப்பவும் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கும் ஈவினிங் டைமில் மேபி நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுதான்னு பார்க்கலாம். நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில். பட் எல்லா இடங்களிலும் பரவலாக பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதற்கான நாட்கள் என்பது இருக்கிறது. அவைகள் தான் நான் சொன்னது. இந்த காக்கிநாடா பக்கத்துலலாம் சர்க்குலேஷன் இருந்ததுனாக்கா அதை விண்டை புல் பண்ணுது இல்லையா, அப்போ ஒரு ஃபேவரபுளான கண்டிஷன் இருக்கும். அப்போ சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான் இந்த காலகட்டத்தில். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.